வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விரதம் முடிஞ்சு விஜயாவும் மனோஜும் கோவில்ல இருக்காங்க. விஜயா சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க, அம்மா தாயே நீ தான் காப்பாத்தணும், மனோஜுக்கு யாரோ செய்வினை வச்சிருக்காங்களா, என் உயிருக்கு வேற ஆபத்துன்னு சொல்றாங்களா, இந்த பிரச்சனையில இருந்து நீ தான் காப்பாத்தணும், மனோஜுக்கு வியாபாரத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இதுக்கப்புறம் அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு மனம் உருகி வேண்டிட்டு இருக்காங்க. அங்க தீச்சட்டியை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க ரோகிணி. சாமியை கும்பிட்டுட்டு ரோகிணி கிட்ட வர்ற விஜயா, ரோகிணி இங்க பாரு, இந்த மனோஜ் என்னை எந்த நிலைமையில கொண்டு வந்து வச்சிருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்ல, ஆன்ட்டி கையெல்லாம் சுடுமான்னு கேக்குறாங்க. ஆமா பொறுத்துக்க தான் வேணும். ஆமா அவன் எங்கன்னு விஜயா கேட்க, ரெடியா இருக்காரு ஆன்ட்டி அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. இதோ வந்துருவாரு, நாம போலாமா அப்படின்னு ரோகிணி கேட்க, நான் என்ன சுற்றுலாவுக்கா வந்திருக்கேன் முன்னாடி போறதுக்கு, இந்த வேண்டுதலே அவனுக்காக தானே, அவனும் வரட்டும்னு கோவப்படுறாங்க விஜயா. யோ எவ்வளவு நேரம் ஆகுது, சீக்கிரம் வாயான்னு பார்க் ஃப்ரெண்ட் கையில சத்தம் போட்டுட்டு இருக்காரு மாலையை வச்சுக்கிட்டு. மனோஜ் இடுப்புல வேப்பிலையை கட்டிக்கிட்டு அப்படியே எட்டி பாக்குறாரு, யாராவது இருக்காங்களான்னு. யாரும் இல்லைன்னு தெரிஞ்ச உன்னை குடுகுடுன்னு ஓடி வர்றாரு. மொட்டை பாஸ் சிரிக்க, என்ன ஃப்ரெண்ட் சிரிக்கிறீங்கன்னு கேக்குறாரு மனோஜ் சோகமா. நான் சிரிக்கலப்பா, தொழிலுக்காக நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறியே, அதை பார்த்து சந்தோஷப்படுறேன். ஆ ஒழுங்கா கட்டியிருக்கல, அப்புறம் அவனுக்கு வந்து விழுந்தா பப்பி ஷேம் ஆயிடும் அப்படின்னு பார்க் ஃப்ரெண்டு கேட்க, கொஞ்சம் படபடப்பா தொட்டு பாத்துக்கிற மனோஜ், அதெல்லாம் நல்லாதான் கட்டியிருக்கேன், யாராவது என்னை இந்த கோலத்துல பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு ஃபீல் பண்றாரு மனோஜ். உன்னை பாக்கதான் இங்க வர போறாங்களாக்கும், செய்வனை எடுக்கணுமா வேணாமான்னு பார்க் பாஸ் கேட்க, அப்ப இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்றாரு. தீச்சட்டி வேற சூடா இருக்கும்ல அப்படின்னு மனோஜ் கேட்க, அதுக்காக ஐஸ் கியூப் போட்டு கொடுக்க முடியுமா குனியா அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை பாஸ் ஒரு மாலையை அவர் கழுத்துல போடுறாரு. வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி நடக்க, இதுல மாலை வேற, நல்ல வேலை யாரும் இல்லைன்னு புலம்பிக்கிட்டே வர்றாரு மனோஜ். வர்ற மனோஜ் விஜயாவும் ரோஹிணியும் பாக்குறாங்க. ரோஹிணி நல்லா சிரிச்சுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணி பாக்குறாங்க மனோஜோட கோலத்தை. விஜயா ஒரு மாதிரி திகைச்சு போய் பாத்துட்டு இருக்காங்க. யாராவது பாத்துட போறாங்கன்னு அவசர அவசரமா மனோஜ் நடக்கிறத பார்த்தா பயங்கர காமெடியா இருக்கு. டேய் மனோஜ் என்னை இப்படி பண்ணி வச்சிருக்கேடா அப்படின்னு விஜயா கம்ப்ளைண்ட் பண்ண, அம்மா என்ன பாருமா காட்டுக்குள்ள இருந்து வந்த மாதிரி இருக்கேங்கிறாரு மனோஜ். இந்த கோலத்துல என்னை யாராவது பார்த்தா என்னடா நினைப்பாங்க அப்படின்னு விஜயா மறுபடியும் ஃபீல் பண்ண, ஆன்ட்டி நீங்க எதுக்கு பயப்படுறீங்க, கோவில்ல வேண்டுதலுக்காக தானே பண்றீங்க, யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆமாமா இந்த மாதிரி பண்ணுனா அந்த செய்வனை எடுத்துடலாமா, அப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு மனோஜ் சொல்ல, எப்பா டைம் ஆகுது வாப்பா மொத கோவில்ல சுத்தி வந்துடலாம் அப்படிங்கிற மொட்டை பாஸ் போய் மொத ஒரு தீச்சட்டி எடுத்துட்டு வந்து மனோஜ் கையில குடுக்க வர்றாரு. இருங்க இருங்க அதை மொத அம்மா கையில கொடுங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, மொட்டை பாஸ் டக்குன்னு விஜயா கையில கொடுத்துடுறாரு. விஜயா சூடு தாங்காம கஷ்டப்படுறாங்க. அடுத்து இன்னொரு தீச்சட்டி எடுத்து மனோஜ் கையில வைக்க, சூடு தாங்காம அம்மா தாயன்னு கத்துற ஒரு ஒரே ஓட்டமா ஓடிடுறாரு. அவர் கட்டியிருக்க அந்த வேப்பில ட்ரெஸ்க்கும் அவர் ஓடுற ஓட்டுறதுக்கும் பார்த்தா சிரிப்பை நிறுத்தவே முடியாது. ஒரே ஓட்டமா ஓடி புறப்பட்ட இடத்துக்கே வந்துடுறாரு. அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுலன்னு இறக்கி வைக்க போக, ஏப்பா இப்பதான் ஆரம்பிக்கவே போகுதுங்கிறாரு மொட்டை பாஸ். விஜயா கோவமாயிடுறாங்க. டேய் இது என்ன சூரசம்ஹார பட்டாசா, வச்ச உடனே இப்படி ஓடுற, நடந்து மெதுவா மூணு சுத்து சுத்தணும், நல்லா சாமிய வேண்டிக்க வா அப்படின்னு விஜயா சொல்ல மனோஜும் விஜயாவும் சுவாமியை வேண்டிக்கிறாங்க கையில தீச்சட்டியோட. ஆ போலாம் வான்னு விஜயா சொல்ல மறுபடியும் மனோஜ் குடு குடு குடுன்னு ஓட ஆரம்பிக்கிறாரு. ஏய் ஓடாதடான்னு விஜயா சொல்ல பார்க் ஃப்ரெண்ட் அவரை தடுத்து நிறுத்திடுறாரு. இரியா மெதுவா போன்னு அவரு சொல்ல, அம்மா சீக்கிரம் வாமா அப்படின்னு சூட்டோட டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு மனோஜ். நடந்து வர்ற விஜயா, ரோஹிணி கை சுடுது, கொஞ்ச நேரம் நீ புடிச்சுக்கேங்கிறாங்க. இல்ல ஆண்டி நீங்க தான் சுத்தி முடிக்கிற வரைக்கும் வச்சுக்கணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சோ இது வேறயா அப்படின்னு புலம்பிக்கிட்டே நடக்கிறாங்க. மனோஜால ஓட்டத்தை நிறுத்தவே முடியல. மறுபடியும் கொண்டு வந்து கீழே வைக்க போக, யோ நிறுத்தியா அப்படிங்கிறாரு. சுடுது என்னால தாங்க முடியல அச்சச்சோ அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதுக்காக பரிகாரத்தை பாதியில விட்டுட்டு போயிருவியா, அப்புறம் பரிகாரம் பலிக்காது ப்ரோ அப்படின்னு மொட்டப்பா சொல்ல, சோ என்னால முடியல ப்ரோ, சுடுது ப்ரோ அப்படின்னு தவிக்கிறாரு மனோஜ். ஒரு சுத்த முடிச்சிட்டு விஜயா வர என்னடா அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா முடியலம்மா ரொம்ப சுடுதுமா அப்படின்னு தவியா தவிக்க, எனக்கு மட்டும் என்ன குளு குளுன்னா இருக்கு, பேசாம போடா, சாமி பேரை சொல்லிக்கிட்டே போ, நட போ அப்படின்னு விஜயா மிரட்ட அதே ஓட்டத்தை தொடர்றாரு மனோஜ். அம்மா தாயி என்ன காப்பாத்துமா, இனிமே எனக்கு யாரும் செய்வனை வைக்க கூடாது, என்ன இந்த செய்வனையில இருந்து காப்பாத்துமா அப்படின்னு சூட்ல அரட்டிக்கிட்டே ஓடிட்டு இருக்காரு. விஜயாவும் புலம்பிக்கிட்டே போறாங்க சுடுதே சுடுதேன்னு. ஆண்டி இன்னும் கொஞ்ச நேரம் தான் பொறுத்துக்கோங்க ஆண்டின்னு ரோஹிணி கூடவே நடந்து வர்றாங்க. Meena வும் முத்துவும் பொன்னியம்மன் கோவிலுக்கு வர்றாங்க. ஐயர் அவங்க ரெண்டு பேரையும் வாங்கன்னு சொல்றாரு. வணக்கம் சாமின்னு சொல்றாங்க ரெண்டு பேரும். என்ன விசேஷம்னு அவரு கேட்க, சாமி என் ஒய்ஃப் தொழிலதிபராயிருக்கிறா அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்க அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க Meena. இப்படிதான் ஏதாவது சொல்லணும் Meena, வாழ்க்கையில ஒரு புது ஆரம்பம்ல அப்படின்னு முத்து சொல்ல, நல்ல விஷயம் தானே அப்படின்னு ஐயர் சொல்றாரு. குடுமா அப்படின்னு கேட்க, இந்த விசிட்டிங் கார்டை சாமி பக்கத்துல வச்சு கொடுங்க அப்படின்னு Meena கேக்குறாங்க. சரிமான வாங்கிக்கிறவரு ஓம் சக்தியே போற்றி, ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றி, ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி ஓம்னு சுவாமிக்கு அர்ச்சனை ஆரம்பிச்சிடுறாரு. ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றவரு கையில அர்ச்சனை தட்டையும் அந்த விசிட்டிங் கார்டையும் கொடுத்து, நீங்க பண்ற வியாபாரம் நல்லா பெருகும், நல்லபடியா வளரும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறாரு Meena கையில. சௌக்கியமா இருங்கன்னு சொல்லி அவர் விபூதி கொடுக்க, இப்ப சந்தோஷமானு கேக்குறாரு முத்து Meena கிட்ட. அவங்க உம்னு சொல்ல, சரி வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அடுத்து அவங்க உபதெய்வ அவங்கள கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு Meena வெளியே பார்த்துட்டு, ஏங்க அங்க பாருங்கன்னு முத்துவை கூப்பிட்டு காமிக்கிறாங்க. ஏதோ ஒரு அம்மா தீச்சட்டி எடுத்துட்டு போறாங்க, வேண்டுதலா இருக்குங்கிறாரு முத்து. ஏதோ ஒரு அம்மா இல்லைங்க உங்க அம்மா அப்படின்னு Meena காமிக்க நல்லா பாக்குறாரு முத்து. இப்போ விஜயா குடுகுடுன்னு ஓடிட்டு இருக்காங்க. ஆமா எங்க அம்மா தான், என்ன அம்மன் படத்துல வர்ற கெட்டப்ல இருக்காங்க, என்ன இப்படி பக்தி மயமாயிட்டாங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. அத்தை என்னங்க இப்படி எல்லாம் பண்றாங்க, ரோஹிணி வேற கூட இருக்காங்க அப்படின்னு Meena கே இதுல ஏதோ உள்கூத்து இருக்குது, படம் பிடிக்கலான்னு மொபைல வெளியே எடுக்கிறாரு முத்து. ஏங்க வேணாம் அப்படின்னு Meena தடுக்க, ஆதாரம் வேணும்ல நீ சும்மா இருந்துட்டு மொபைல்ல வீடியோ எடுக்கிறாரு முத்து. இல்லன்னா எங்க அம்மா மாத்தி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அடுத்து மனோஜ் வர அதிர்ச்சி ஆகுற Meena, மனோஜ் ஏங்க அங்க பாருங்கன்னு காமிக்கிறாங்க. யார் அவன் அப்படின்னு முத்து அசால்ட்டா கேட்க, ஏங்க உங்க அண்ணங்க அப்படின்னு Meena சொல்ல, நல்லா பாக்குற முத்து, ஆமா ஓடுகாலிதான், இவன் என்ன வேப்பிலையை கட்டிட்டு இந்த கோலத்துல இருக்கான் அப்படின்னு முத்து கேக்குறாரு. என்னங்க ரெண்டு பேருமே தீச்சட்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு Meena கேட்க, இவன் எதுக்கு இப்படி ஓடிட்டு இருக்கான்னு முத்து கேக்குறாரு. ஏங்க வேண்டுதலுங்க இப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு Meena சொல்ல, ஏன் Meena வேண்டுதல்னா இப்படிதான் வேப்பிலையை கட்டிட்டு சுத்திட்டு இருக்கதா? இவன் இப்படி எல்லாம் பண்றவே இல்ல Meena, இதுல ஏதோ வில்லங்கம் இருக்கு, இரு வீடியோ எடுத்து போன வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாரு முத்து. எனக்கு ஏதோ சரியா தெரியலங்க அப்படின்னு Meena சொல்றாங்க. மனோஜோட ஓட்டத்துக்கு கூடவே பார்க் பாசம் ஈடு கொடுத்து ஓடிக்கிட்டு இருக்காரு. ஒரு இடத்துல மனோஜ் நிக்க, ஏன்பா நின்னுட்டேன்னு கேக்குறாரு. நான் என்ன ஒலிம்பிக் தீபமா எடுத்துட்டு ஓடிட்டு இருக்கேன், நெருப்பு சட்டி ப்ரோ, கையெல்லாம் கொதிக்குது அப்படின்னு மனோஜ் கையை நடுங்க சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் அப்புறமா ஃபேன்ல ஆற வச்சுக்கலாம் வையா அப்படிங்கிறாரு மொட்டை பாஸ். மனோஜ் மறுபடியும் ஓட்டத்தை கண்டினியூ பண்றாரு. ஏங்க நேத்து கூட விரதம் இருக்கோன்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு Meena கேட்க, நான் கூட பிரியாணிய உன்னோட ஆர்டர் கிடைச்ச வயித்தெரிச்சல்ல தான் சாப்பிடலன்னு நினைச்சேன், அப்ப நிஜமாவே விரதம் தான் போல, எதுக்கு இந்த விரதம்? எங்க அம்மா இவ்வளவு எல்லாம் கஷ்டப்படவே மாட்டாங்களே, அப்படி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. சரி இப்ப அவங்கள எதுக்கு நீங்க வீடியோ எடுத்தீங்கன்னு Meena கேட்க, சிரிக்கிற முத்து அப்பா கிட்ட காட்டதான், இன்னைக்கு வீட்டுல ஒரு நல்ல சம்பவம் இருக்கு அப்படின்னு ஜாலியா சொல்றாரு. சரி வாங்க அத்தை கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கலான்னு Meena சொல்ல, ஏய் நீ வேற, இப்ப அவங்க இருக்க காண்ட்ல தீச்சட்டி அப்படியே உன் மண்டையில போட்டாலும் போட்டுருவாங்க, வா வீட்டுக்கு போலாங்கிறாரு முத்து. ஓடி வர்ற மனோஜ் மறுபடியும் தீச்சட்டியை கீழே வைக்க பார்க் ஃப்ரெண்ட் வந்து தடுக்கிறாரு. யோ என்னையா பண்ற, நிறுத்து நிறுத்துன்னு அவரு சொல்ல, என்னால முடியலப்பா சூடு அவ்வளவுதான் அவ்வளவுதாங்கிறாரு மனோஜ். இன்னும் கொஞ்ச தூரம் தான் பேசாம வான்னு உற்சாகப்படுத்துறாரு பார்க் ஃப்ரெண்டு. ஓ அந்த பக்கமா வர்ற விஜயா உண்டே வாடா வாடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடக்கிறாங்க. அம்மா முடியலம்மா அப்படின்னு மனோஜ் தடுமாற, யோ ஏன் சட்டையில கொட்டிடாதங்கிறாரு பார்க் ஃப்ரெண்டு. அம்மா முடியலமா என்னால முடியலமா அப்படின்னு ராகம் பாடிட்டு மனோஜ் ஓடி வர, என்னால மட்டும் முடியுதா, பேசாம வாடா, என்னால தான் முடியல, ஒரு சுத்து தான் சுத்திரலாம் வாடா, உனக்கு போக போறது தொழில் மட்டும்தான்டா, எனக்கு உயிருடா அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மாமா சட்டையை கொஞ்ச நேரம் கீழே வச்சிடறமான்னு கீழே வைக்க போறாரு மனோஜ். விஜயாவும் உடனே தடுக்கிறாங்க. பார்க் ஃப்ரெண்டு மொத்தமா தடுத்துடுறாரு. யாரு யா நீ, ஒழுங்கா சொன்ன பேச்சு கேட்க மாட்டியான்னு பார்க் ஃப்ரெண்டு கேட்க, கீழெல்லாம் வைக்க கூடாதுடா, முடிச்சிருவோம் வா அப்படிங்கிறாங்க விஜயா. மனோஜ் உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா ஸ்டாப் பண்ணிடலான்னு ரோகிணி சொல்றாங்க. செய்வனை எடுக்கணும், அதை எப்பாடுபட்டாவது முறியடிக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மனோஜ் மறுபடியும் ஓட்டப்பந்தயத்தை ஆரம்பிச்சிடுறாரு. வா ரோகிணின்னு விஜயாவும் குடுகுடுன்னு நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. முத்துவும் Meena வும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இறங்கி போயிட்டு இருக்க முத்துக்கிட்ட, ஏங்க சொன்னா கேளுங்க, இதெல்லாம் வீட்டுல சொல்ல வேண்டாம் அப்படின்னு Meena சொல்ல, இதெல்லாம் சொல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி சுத்திக்கிட்டு இருக்காங்க, படம் போட்டு காட்ட போறேன், அப்பாவும் சிரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே முத்து உள்ளர போக, ஏங்க வேண்டாங்கன்னு பின்னாடியே போறாங்க Meena. உள்ளர அண்ணாமலை கிட்ட ரவி பேசிட்டு இருக்காரு. அப்பா அப்ப வேலைக்கு சேர்ந்துட்டீங்களாப்பா அப்படின்னு அவரு கேட்க, ரெண்டு வாரத்துல கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை உட்கார்றாரு. எதுக்குப்பா நீங்க வேலைக்கெல்லாம் போய்கிட்டு ஏன் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறீங்கன்னு ரவி கேக்குறாரு. ரவி அங்கிள் போர் அடிக்குதுன்னு தானே போறேன்னு சொல்றாரு. அங்கிள் மட்டும் வீட்டுல தனியா இருக்கணுமா, நீங்க போங்க அங்கிள்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா அப்பா எப்பா அப்படின்னு கத்திக்கிட்டே பரபரப்பா உள்ளர ஓடி வர்றாரு முத்து. என்னடா ஊருக்குள்ள தண்ணி லாரி வந்த மாதிரி கத்திக்கிட்டே வர்ற, அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா அத விடுப்பா, நீ கடைசியா நல்லா சிரிச்சு எத்தனை நாள் ஆச்சுப்பா அப்படின்னு முத்து கேட்க, டேய் இது என்னடா கேள்விங்கிறாரு அண்ணாமலை. சொல்லுப்பா அப்படின்னு மறுபடியும் முத்து கேட்க, அது எப்படிடா ஞாபகம் இருக்குங்கிறாரு அண்ணாமலை. அப்ப நீ இப்ப நல்லா சிரிக்க போறப்ப அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு முத்து சொல்ல, என்னடா அப்பாவுக்கு கிச்சு கிச்சு மூட்ட போறியான்னு ரவி கேக்குறாரு. டேய் இந்த மாதிரி மொக்க காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருக்காத, உனக்கு சூப்பர் காமெடி நான் காட்டுறேன் பாரு அப்படிங்கிற முத்து ரிமோட் எடுத்து டிவி ஆன் பண்றாரு. ஏங்க இதுக்குங்க இதெல்லாம் வேணாங்கன்னு Meena சொல்லிட்டு இருக்க. நீ இரு அப்படிங்கிற முத்து மொபைல்ல டிவியோட பேர் பண்ணிட்டு இருக்காரு. என்னாச்சு Meena, ஏதோ காமெடி அது இதுன்னு முத்து சொல்றாருன்னு ஸ்ருதி ஆர்வமா கேக்குறாங்க. இல்லங்க சின்ன விஷயம், இவர் தான் பெருசு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு Meena சொல்ல, இவன் வீடியோ போட்டாலே நம்ம வீட்டுல இருக்கவங்க ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிருப்பாங்கன்னு சொல்றாரு ரவி. கரெக்ட், இப்பவும் அப்படிதான் மாட்டிருக்காங்க பாருங்கங்கிறாரு முத்து. ஏங்க என்னங்கன்னு Meena கேட்டுட்டு இருக்க. ரூம்குள்ள இருந்து விஜயா வெளியே வர்றாங்க. விஜயா இங்க வா, ஏதோ காமெடின்னு சொல்றான், இங்க வா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல யோசிச்சுக்கிட்டே அங்க வர்றாங்க விஜயா. டைமிங்ல வந்திருக்காங்கப்பா, அவங்க இருந்தா காமெடி இன்னும் டபுளா இருக்கும். அப்பா அம்மாவை கூப்பிட்டு நீ உட்கார சொன்னாதான் நான் போடுவேன் அப்படின்னு முத்து அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. என்னடா என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே மனோஜ் வர பின்னாடியே ரோஹிணி வர்றாங்க. முத்துவால சிரிப்பு அடக்க முடியல. டேய் உன்னோட குறும்படம் தான்டா அப்படிங்கிற முத்து அப்பா கிட்ட திரும்பி, அப்பா இது கொஞ்சம் பக்தி மயமா இருக்கும் அப்படிங்கிற முத்து டோனை மாத்தி மனோஜ் கிட்ட, நீங்க கோவில்ல பண்ண விஷயம் இங்க படமா ஓட போகுது அப்படின்னு சொல்லிட்டு டிவி பக்கம் திரும்ப, என்ன கோவிலா, அது எப்படி உனக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே தயக்கமா உட்கார்றாங்க விஜயா. நான் தான் பாத்துட்டேனே, அத போன்லயும் படம் பிடிச்சிட்டேனே, இப்ப எல்லாரும் பாக்க போறோம் அப்படின்னு ஜாலியா சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு டிவி ஆன் பண்றாரு முத்து. Meena, முத்து ஏன் தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ரோஹிணி கேக்கு, ஏங்க நான் சொல்லிட்டேங்க, அவர் கேட்கல, நான் என்ன பண்றதுங்கிறாங்க Meena. எல்லாரும் அமைதி காக்கவும் அப்படிங்கிற முத்து பிளே பட்டன் அழுத்த விஜயா தீச்சட்டியோட குடுகுடுகுடுன்னு ஓடிட்டு இருக்காங்க. அண்ணாமலை டிவியையும் விஜயாவையும் மாறி மாறி பாக்குறாரு. அவங்க ஓடுற ஸ்டைல பார்த்து அண்ணாமலை கலகலன்னு சிரிக்க, முத்து சிரிக்க, ரவி ஸ்ருதி எல்லாரும் சேர்ந்து ஜாலியா சிரிக்கிறாங்க. ரோகிணியும் மனோஜும் செம்ம காண்ட்ல நிக்கிறாங்க. அண்ணாமலை சிரிச்சுக்கிட்டே, விஜயா என்ன விஜயா இது அப்படின்னு கேட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்பா அப்பா இருப்பா, இதுக்கே கேள்வி கேட்டா எப்படி, பின்னாடி நம்ம ஹீரோ வர்றாரு பாருங்க அப்படின்னு சொல்லி கண்டினியூ பண்ண மனோஜ் குடுகுடுன்னு ஓடிட்டு இருக்காரு இடுப்புல வேப்பிலையோட. அண்ணாமலை ரவி ஸ்ருதி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஸ்ருதி சிரிக்கிற வேகத்துல Meena வை கூட தள்ளி விட்டுறா. அடுத்து சிரிச்சுக்கிட்டே அங்கேயும் இங்கேயும் போறவங்க ரவியையும் தள்ளி விட்டுட்டு, என்ன ரோகிணி இதெல்லாம், ஐயோ என்னால முடியல அப்படின்னு கேட்டுக்கிட்டே சிரிக்கிறாங்க. ரவியும் இடுப்பை புடிச்சிட்டு சிரிக்கிறாரு. டென்ஷன் ஆகுற மனோஜ், டேய் நான் ஒன்னும் ட்ரெஸ் போடாமலாம் இல்ல, வேப்பிலை எல்லாம் கட்டியிருக்கேன் நல்லா பாரு அப்படின்னு சொல்ல வயித்து புடிச்சிட்டு சிரிக்கிறாரு ரவி அண்ணாமலை ரெண்டு பேரும். விஜயா பயங்கர கோவமாயிடுறாங்க. முத்து அப்படியே எரிக்கிற மாதிரி பாக்குறாங்க. டிவி ஆஃப் பண்ற முத்து, அப்பா நான் தான் சொன்னேன்லப்பா நீ இன்னைக்கு செம்மையா சிரிக்க போறேன்னு அப்படின்னு முத்து சொல்ல, விஜயா விஜயா என்ன கூத்து இது இதெல்லாம் அப்படின்னு அண்ணாமலை சிரிச்சுக்கிட்டே கேட்க, இப்ப எதுக்கு எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கீங்க, வேண்டுதலுக்காக பண்ணணும் அப்படின்னு விஜயா கோபமா சொல்லிட்டு திரும்பிக்க, ஆமா டேய் சாமி விஷயத்தை கிண்டல் பண்ண சாமி உன் கண்ணை குத்திடும். ஆமா அப்படிங்கிறாரு மனோஜ். டேய் உன்னை இந்த கோலத்துல பார்த்ததே கண்ணை குத்துன மாதிரி தாண்டா இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல இன்னும் யாராலையும் சிரிப்பை நிறுத்தவே முடியல. Meena வுக்கும் சிரிப்பு வருது, ஆனா அடக்கிக்கிட்டு நிக்கிறாங்க. பயங்கர காண்டாகிற ரோகிணி, ஸ்ருதி போதும் சிரிக்காதீங்கிறாங்க. என்னால முடியலங்க, உங்க ஹஸ்பண்டோட கெட்டப் அப்படின்னு சொல்ற ஸ்ருதி வாக்கியத்தை கூட முடிக்க முடியாம சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ரவியும் சிரிச்சுக்கிட்டே ஸ்ருதியை தன்னோட பக்கத்துல இழுத்து விடு விடு பாவம் அப்படின்னு ரவி ஸ்ருதி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. விஜயா எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அண்ணாமலையும் சிரிச்சுக்கிட்டே கேட்க, நான் தான் சொன்னேன்ல விரதம் இருக்கோன்னு, இதெல்லாம் பரிகாரத்துக்காக பண்ணதுங்கிறாங்க விஜயா. பரிகாரமா எதுக்குன்னு அண்ணாமலை கேட்க, எல்லாம் என் பிசினஸையும் அம்மாவையும் காப்பாத்ததாங்கிறாரு மனோஜ். ஆமான்னு விஜயாவும் ஒத்துக்க முத்து மனோஜ் சீரியஸா பாக்குறாரு. என்னடா சம்பந்தம் இல்லாம சொல்ற அப்படின்னு ரவி கேட்க, டேய் எனக்கு யாரோ செய்வினை வச்சுட்டாங்கடா அப்படின்னு மனோஜ் சொல்ல அடுத்த அலை சிரிப்புக்கு ரெடி ஆகுறாங்க ரவியும் ஸ்ருதியும். என்னது செய்வினையா உனக்கா? எப்பவுமே நீ தாண்டா உனக்கு சுத்தி இருக்கவங்களுக்கு வினைய செஞ்சு விட்டுட்டு போவ, உனக்கெல்லாம் யாருடா செய்வினை வைப்பா அப்படின்னு முத்து கேட்க, வச்சிருக்காங்க அப்படின்னு கடுப்பா சொல்றாரு மனோஜ். புரியுற மாதிரி சொல்லுடா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஒரு நாள் என் கடைக்கு வெளியில மூணு முட்டை இருந்துச்சுப்பான்னு மனோஜ் சொல்ல, முட்டையா அப்படின்னு ரவி கேட்க, ஆமா அது சாதாரண முட்டை இல்ல அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கும் போது பின்ன டைனோசர் முட்டையான்னு கேட்டுட்டு சிரிக்கிறாங்க ஸ்ருதி. இதுவரையில அடக்கி வச்சிருந்த Meena வாலையும் சிரிப்பை நிறுத்த முடியல. முத்து Meena வும் ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கிண்டல் பண்ணாத அப்படின்னு ஸ்ருதி கிட்ட சொல்ற மனோஜ், அந்த முட்டையில கண்ணெல்லாம் வரைஞ்சிருந்துச்சு, அப்புறம் தான் என் ஸ்டாஃப் சொன்னா செய்வினை வைக்கிறவங்க இந்த மாதிரிதான் மந்திரிச்சு வைப்பாங்கன்னு அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் ஒருத்தன் சொன்னா அப்படியே நம்பிடுவியாடா அப்படின்னு ரவி சிரிச்சுக்கிட்டே தான் கேக்குறாரு. டேய் நாங்க போய் ஜோசியர்லாம் பார்த்தோம்டா, அவரு தான் அதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணாரு அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்பா என்னப்பா இவன் ஏதோ டாக்டர் பிரெக்னண்டா இருக்கவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண மாதிரி சொல்றான் அப்படின்னு முத்து சொல்ல, என் கஷ்டம் உங்களுக்கெல்லாம் காமெடியா இருக்குல்ல, எவனோ செய்வனை வச்சிருக்கான், அதனால என் பிசினஸ் மொத்தமா போயிடும், அது மட்டும் இல்ல அம்மாவோட உயிருக்கு வேற ஆபத்து வரும்னு சொன்னாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆமாங்க நான் கூட நம்பல, அன்னைக்கு ஃபேன் கலண்டு என் தலை மேல விழ இருந்துச்சு, சாக்கடிச்சுது, அதுக்கப்புறம் தாங்க எனக்கே பயம் வந்துருச்சு அப்படின்னு விஜயா சொல்றாங்க. ஒரு நாள் விரதம் இருந்து கோவிலுக்கு போய் தீச்சட்டி எடுக்கணும்னு அந்த ஜோசியர் சொன்னாருங்க அங்கிள், அதனாலதான் இப்படிங்கிறாங்க ரோஹிணி. என்னம்மா இது, இதையெல்லாமா நம்புவீங்கன்னு அண்ணாமலை கேட்க, ஏங்க அப்படின்னு விஜயா மிரட்ட திரும்பி பாக்குறாரு அண்ணாமலை. என் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லியிருக்காங்க, எப்படிங்க நம்பாம இருக்க முடியும் அப்படின்னு விஜயா கேட்க, ஒரு ஆளை அழிக்கிறதுக்கு மூணு முட்டை போதும்னா உலகத்துல நல்லா வாழ்றவன் எவனுமே இருக்க முடியாது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா. கரெக்ட் மாமா, ஒருத்தங்க வளர்ந்து வந்தா அவங்கள பார்த்து பொறாமப்பட நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாம் முட்டையில செய்வினை வைக்க போனா அப்புறம் ஊர்ல முட்டைக்கு பஞ்சம் தான் வருங்கிறாங்க Meena. என்னடி கிண்டலா, உன் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லியிருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அப்பா ஏதோ ஒரு சும்மா உளறிட்டு இருக்காங்க, எவனாவது விளையாட்டுக்கு ஏதாவது பண்ணிருப்பான்ப்பா, அதை நம்பிட்டு இவனும் கோவில்ல வேப்பிலையை கட்டிட்டு சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு முத்து சொல்றாரு. டேய் மனோஜ், உனக்கு எல்லாத்துலயுமே பயமாடா?
செய்வின சூனியம் இது எல்லாமே மூட நம்பிக்கை. இப்படியே போயிட்டு இருந்தா உன் நிழலை பார்த்து கூட நீ பயப்படுவ அப்படின்னு அண்ணாமலை சொல்ல மனோஜ் அமைதியா அவரையே பார்த்துட்டு இருக்காரு. அப்பா எனக்கு என்னவோ இவன் ஸ்கூல் காலேஜ் போறேன்னு சொல்லி கட்டடிச்சிட்டு சுத்திட்டு இருந்திருக்கான்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, டேய் சில விஷயங்கள்லாம் நம்பணும்டா, நம்மளே மீறி ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல ஸ்ருதி மறுபடியும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன முட்டை சக்தியான்னு கிண்டல் பண்றாரு ரவி. மறுபடியும் எல்லாரும் அடுத்த ரவுண்டு சிரிப்புக்கு தயாராயிடுறாங்க. டென்ஷன் ஆகுற அண்ணாமலை, ரவி போதும்டா அப்படின்னு சொல்ல சரின்னு சிரிப்பை அடக்க பாக்குறாரு ரவி. மனோஜ், நம்மளை விட ஒரு சக்தி இருக்குதுன்னா அது தெய்வ சக்தி தான், அத நம்பினா போதும். அத மீறி பில்லி சூனியம் இதெல்லாம் நம்பினா நீ தெய்வத்தையே நம்பலன்னு அர்த்தம். உன்னை இவ்வளவு படிக்க வச்சனே, ஒண்ணுமே சுயமா சிந்திக்க மாட்டியா அப்படின்னு அண்ணாமலை கேட்க தலகுனிச்சு நிக்கிறாரு மனோஜ். விஜயா பாத்துக்கிட்டே இருக்காங்க தன் பையனை. ரோகிணி முகத்தை ஒரு மாதிரி அன்னீசியா வச்சுட்டு மனோஜ பாத்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்ட் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏங்க இதுக்கும் படிப்புக்கும் என்னங்க இருக்கு? மனோஜோட வளர்ச்சியை பார்த்து நிறைய பேருக்கு பொறாம, அவன் வளர்ச்சி பிடிக்காம தான் யாரோ இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு விஜயா சொல்ல ஒரு ஸ்டெப் முன்னாடி வர மனோஜ், அம்மா இனிமே எந்த பிரச்சனையும் இல்லம்மா, அதான் நாம பரிகாரம் பண்ணிட்டோம்ல, இவங்கெல்லாம் சிரிச்சா சிரிச்சுட்டு போகட்டும், சில நம்பிக்கையெல்லாம் கேள்வி கேட்காம நம்பணும், அப்பதான் அதுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கும் போதே மனோஜ் சார் அப்படின்னு கூப்பிட்டுட்டு அவரோட ஸ்டாஃப் ஓடி வராரு. ஏய் நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு மனோஜ் அவர்கிட்ட கேட்க, சார் நீங்க நேத்து ஷோரூம் சாவி எடுத்துட்டு வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்து வாங்கிக்க சொன்னீங்கன்னு ஸ்டாஃப் சொல்றாரு. ஓ ரோகிணி அந்த ஷோரூம் சாவியை எடுத்துக்கூட அப்படிங்கிற மனோஜ் சீக்கிரமா போய் ஷோரூம் ஓபன் பண்ணிட்டு நான் வந்துடுறேங்கிறாரு. உம் அப்படிங்கிற ஒரு சார் ஒரு விஷயம் சொல்ல என்னன்னு திரும்புறாரு மனோஜ். இன்னைக்கு நம்ம ஷோரூமுக்கு வெளியே முட்டை இருந்தது இல்ல அப்படின்னு ஸ்டாஃப் சொல்ல, இனிமே யாரும் பயப்பட வேண்டாம், செய்வினை எல்லாம் முடிச்சாச்சுங்கிறாரு மனோஜ். அதல்ல சார், அந்த முட்டை யார் வச்சாங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு ஸ்டாஃப் சொல்ல எல்லாருமே ஆர்வமா அவரையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. சாவி எடுக்க போன ரோகிணியும் வேகமா வெளியே வர்றாங்க. அப்படியா யாருன்னு மனோஜ் கேட்க எல்லாருமே ஒரு ஸ்டெப் முன்னாடி வர்றாங்க. நீ ஆளை பாத்தியா, இங்க இருக்க யாராவதுன்னு முத்துவ கைய காட்டுறாரு. டென்ஷன் ஆகுற முத்து, டேய் வாயெல்லாம் கிழிஞ்சிரும் உனக்கு அப்படின்னு மிரட்ட கைய மடக்கிக்கிறாரு. ஆ நீ சொல்லு யார் வச்சா அப்படின்னு மனோஜ் கே சார் நம்ம பக்கத்துல ஒரு ஏடிஎம் இருக்குல்ல, அதுல வேலை செய்யற செக்யூரிட்டி தாத்தா தான் அப்படின்னு ஸ்டாஃப் சொல்ல, அந்த ஆளா, அந்த ஆளுக்கு என் மேல என்ன காண்டு, எனக்கு எதுக்கு செய்வினை வச்சா அப்படின்னு மனோஜ் கடுப்பா கேட்க, செய்வினை எல்லாம் இல்ல சார் அப்படின்னு ஸ்டாஃப் சொல்ல எல்லாருமே திகைச்சு போய் அவரையே பாத்துட்டு இருக்காங்க. அவரோட பேரனோட முட்டை வாங்கிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. மழை வந்ததுனால நம்ம ஷோரூம் கிட்ட ஒதுங்கி இருக்காங்க. அந்த நேரத்துல அவங்க பேரன் விளையாட்டா அந்த முட்டையில கண்ணு வரைஞ்சிருக்கான். மழை நின்னதும் முட்டையை மறந்துட்டு விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு ஸ்டாஃப் சொல்ல, அண்ணாமலை விஜயாவை பாத்தியா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. ரவியும் ஸ்ருதியும் சிரி சிரின்னு சிரிக்கிறா. மனோஜ் அப்படியே ஸ்லோ மோஷன்ல அம்மாவை திரும்பி பார்க்க விஜயாவோட முகம் எப்படி இருக்கும்னு நீங்களே கற்பனை பண்ணி பாத்துக்கோங்க. அப்படியே கீ கொடுத்த பொம்மை மாதிரி எந்திரிக்கிறாங்க. டேய் என்னடா சொல்றேன்னு மனோஜ் ஸ்டாஃப் கிட்ட கேட்க, ஆமாங்க சார், அடுத்த நாள் அவர் ஊருக்கு போயிட்டாராம், அதனால இன்னைக்கு வந்து அந்த முட்டையை பாத்தீங்களான்னு கேட்டாரு. மத்தபடி அது சாதா முட்டை தாங்க சார்.
அப்படின்னு அசால்ட்டா சொல்றாரு ஸ்டாஃப். விஜயா திக்குன்னு நெஞ்சில கைய வச்சுக்கிறாங்க. விஜயா ஒரு மாதிரி சங்கடமா அண்ணாமலையை பார்க்க மனோஜ் ரொம்ப சங்கடத்தோட எல்லாரையும் திரும்பி பாக்குறாரு. கடுப்பாகிற ரோஹிணி, இந்தாங்க போய் ஷோரூம் ஓபன் பண்ணுங்கன்னு சாவியை கொண்டு வந்து ஸ்டாஃப் கிட்ட குடுக்குறாங்க. ஐயையோ இப்படி செம்மையா பல்பு வாங்கிட்டோமே அப்படின்னு குனிஞ்ச தலை நிமிராம நிக்கிறாரு மனோஜ். நாளைய ப்ரோமோல பார்வதி Meena கிட்ட பேசிட்டு இருக்காங்க. விஜயாவுக்கு எல்லா உறவுகளும் நல்லா அமைஞ்சிருக்கு. ரோகிணியும் உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணுதான். அவ தாலி செயினையும் நகைங்களையும் எல்லாத்தையும் வித்து அதனால வந்த ரெண்டு லட்சம் ரூபாய் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா. Meena வுக்கு எங்க குடும்பத்துல எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாது. அந்த காணாம போன பணம் கிடைச்சிருச்சு, அத்தை கிட்ட சொல்லுங்கன்னு கொடுத்துட்டு போனா அப்படின்னு பார்வதி சொல்ல, நிஜமாதான் சொல்றீங்களா அப்படின்னு Meena கேட்க, சாமி சத்தியமா ரோகிணி தான் கொடுத்தா Meena அப்படின்னு பார்வதி சொல்ல, அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க Meena. இந்த உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களா, அடுத்து என்ன பிரச்சனைன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.